இறைவா உன்னருளால் திருவீடு காணும் பெரும் பேறு தந்த உனக்கேயம் நன்றி. மலரான நபியின் மணமான ரௌதா அகமார காண அழைத்தாயே நன்றி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்மி உம்மு ஐமன். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஜிர்னி இல்மா, ரப்பி ஜிர்னி இல்மா, ரப்பி ஜிர்னி இல்மா. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பின்பற்ற தகுந்த மார்க்கம் இஸ்லாம் மட்டுமே இன்னும் நம்ம தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே எனும் உறுதி கூறுவதாக இந்த உரையை ஆரம்பம் செய்கிறேன். நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு சொர்க்கத்தில் ஒரு மாளிகை. இஸ்லாமியர்களின் பார்வையில் இவ்வுலகில் விரைவில் அழியக்கூடியதும் நிலையில்லாததும் ஆகும். ஒவ்வொரு இஸ்லாமியர்களும் இந்த உலக வாழ்க்கையை இவ்வாறே மதிப்பீடு செய்ய வேண்டும் என்று இறைவனும் இறை தூதரும் நமக்கு கற்றுத் தருகிறார்கள். நிலையில்லா இவ்வுலகில் மனிதர்கள் பல்வேறு ஆசைகளுடனும் கனவுகளுடனும் வாழ்கின்றனர். அவ்வாறு ஒவ்வொரு மனிதர்களும் விரும்பும் ஆசைகளும் நமக்கென ஒரு இல்லத்தை எழுப்ப வேண்டும் என்பது ஒன்று என்பதை நாம் நன்கறிவோம். பலரும் எப்படி அவர் இந்த உலகில் ஒரு வீட்டை கட்டிட வேண்டும் என்ற வெட்கத்தோடு அலைகின்றனர். பலரும் வெளிநாடுகளிலும் இதற்காக கஷ்டப்படுகின்றனர். அல்லியும் இந்த உலகிலே நமக்கு சொந்தமாக ஒரு மாளிகை வேண்டும். ஏனெனில் நாம் தங்கக்கூடிய நிலையான மறுமையில் நமக்கென ஒரு சொந்தமாக ஒரு மாளிகை வேண்டாமா என்று சிந்திக்க வேண்டும். எனவே இவ்வுலகில் வீட்டை கட்டுவதற்காக எடுக்கும் முயற்சிகளை காட்டிலும் அதிகமாக மறுமையில் மாளிகைக்காக முயற்சிக்க வேண்டும். ஏனெனில் அது என்ன சாதாரண மாளிகை இல்லை, அது ஒரு சிறப்பு மாளிகை. ஒவ்வொருவரின் அமல்களுக்கு தகுந்தவாறு மறுமையில் அவர்களுக்கு மாளிகை வழங்கப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். அவற்றில் சில மாளிகைகள் முத்துக்களால் கட்டப்பட்டிருக்கும், சில மாளிகைக்கு கீழே ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும். என்னதான் பெரிய மாளிகையாக இருந்தாலும் அது தூய்மையாக இல்லை எனில் பார்ப்பதற்கு களைத்து காணப்படும். அது நம் தங்குவதற்கு மனமகிழ்ச்சியை தராது, மனமகிழ்ச்சியை தராது. எனவே இறைவன் நமக்களிக்கும் மாளிகை தூய்மையாக தருவதாக அல் குர்ஆனில் கூறியுள்ளான். அப்படிப்பட்ட மாளிகையை நாம் அடைவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை இறைவனும் இறை தூதரும் நமக்கு கற்றுத் தருகிறார்கள். பள்ளிவாசலை கட்டுதலுக்கு உதவி செய்பவருக்கும், ஒரு நாளைக்கு கடமையான தொழுகை தவிர உபரியான 12 ரக்காத் தொழுபவருக்கும், பள்ளிவாசலை தொடர்புடன் அதிகமாக ஏற்படுத்திக் கொள்பவருக்கும், உலகில் வாழும் போது இறையச்சத்துடன் நடந்து வாழ்பவருக்கும் மறுமையில் உயர்ந்த மாளிகையை தருவதாக இறைவன் வாக்களிக்கின்றான். ரப்பி இப்னி லீ இந்தக பைத்தன் ஃபில் ஜன்னா. என் இறைவா, சொர்க்கத்தில் ஒரு மாளிகை எழுப்புவாயாக. என் இறைவா, என்ற இறைவனிடம் பிரார்த்தனை புரிவதோடு மேற்கூறிய அனைத்து விஷயங்களையும் நம் வாழ்க்கையில் படிப்பினையாகவும் பாடமாகவும் கொண்டு வாழும் நன்மக்களாய் அல்லாஹ் நம் அனைவரையும் ஆகி அருள் புரிவானாக என்று கூறி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹி தவ்வானா வரஹ்மத்துல்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மங்களம் பொங்கிடும் மாதமாம் ramadan, எங்கெங்கும் நிறைந்தோன் ஏற்றிடும் ramadan, தங்க நபிநாதரும் போற்றிடும் ramadan. மங்களம் பொங்கிடும் மாதமாம் ramadan, எங்கெங்கும் நிறைந்தோன் ஏற்றிடும் ramadan.
வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புதுமடம் இலக்கிய மேடையை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.